விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து இது ஒரு ரொம்ப ஒரு பொற்காலம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதிசார குரு அவருக்கு வந்து திரிகோணத்துல வந்து சந்திரனும் சனியும் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான ஒரு சேர்க்கை, இது அருமையான ஒரு பிளேஸ்மெண்ட். இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே சந்திரன் வந்து உங்களுடைய ராசியில தான் அவருடைய பிரயாணத்தை தொடங்குறார். வாரத்தினுடைய இறுதியில அவர் வந்து மகர ராசிக்குள்ள போறார். உங்களுடைய மூன்றாம் இடத்துல அவர் இருப்பார். அப்ப இந்த இடங்கள் எல்லாமே வந்து குரு பார்வையில தான் இருக்கு. உங்க லக்னத்தை ராசியையும் பார்க்கிறார், மூன்றாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். பல ஜென்மங்களில் சேர்த்த புண்ணியத்தின் பலன் அப்படிங்கிறது இந்த வாரத்துல நீங்க அறுவடை பண்ணிக்கலாம். குலதெய்வ வழிபாடு அழகா எடுத்து பண்ணுங்க. பூர்வீக இடத்துல இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி வரும், கோவிலுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சா பண்ணுங்க. ஒரு தடவை குலதெய்வ கோவிலை முடிஞ்சா போய் பார்த்துட்டு வாங்க. குலதெய்வம் வந்து நம்மளுடைய பரம்பரையே காத்ததுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது என்னென்ன உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கு அருள் தரணும், வள வரங்கள் வழ வழங்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாத்தையும் நீங்க வந்து தெய்வத்திடமிருந்து பெறலாம். கடவுளை நேர்ல வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு என்னுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் இல்லை, என்னோட உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, என்னை யாரும் மதிக்கலை அப்படின்னு நிறைய மனக்குறைகளோட தான் விருச்சிகராசி விருச்சிக லக்னக்காரர்கள் இருந்திருக்கீங்க. அது எல்லாமே இப்போ மாறக்கூடிய காலகட்டம். ஏன்னா நான்கில் இருக்கக்கூடிய ராகுவோ ஐந்தில் இருக்கக்கூடிய சனியோ உங்களுக்கு வந்து அப்படி ரொம்ப ஒரு நல்ல பலன்லாம் கொடுத்துடல. ஒரு சொத்து சேர்க்கையை கொடுத்தாரு, ஆனா பெரிய கடனா நீங்க வாங்கி முழிச்சு நிக்கிறீங்க. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து ஓரளவு சமாளிச்சுக்கக்கூடிய அளவுல ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலான சம்பவங்கள் எல்லாமே நடக்கும். பல பேருக்கு நீங்க வந்து ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் அப்படிங்கிறது வந்து ஓரளவு சுகப்பட்டு இப்ப அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலமாகத்தான் இனி வரும் காலம் இருக்கும். ஆனாலும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு நீங்க இருக்க வேண்டியது அவசியம். உழைப்பு வந்து ரொம்ப அதிகமா போட்டு தொழில முதலீடு பண்ணி அதுக்கு டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஸ்டேஜ்ல நீங்க வந்து வெக்ஸ் ஆயிட்டு இதை வைண்ட் அப் பண்ணிடலாமா, நமக்கு இது செட் ஆகாது போலவேன்னு சொல்லிட்டு ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே இப்போ வரக்கூடிய காலகட்டம் வந்து ரொம்ப மன நிறைவை தருவதாக இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி வந்து இப்போ நீச்சத்துல இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு மைண்ட்ல இந்த ஆசிலேஷன் இருக்கு. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு போலையே, அந்த அளவுக்கு பிக்கப் இல்லையே, க்ரோத் இல்லையே அப்படின்னு. இப்போ சூரியன் நீச்சத்தை விட்டு விலகி அடுத்த மாசம்லாம் வந்துட்டார் அப்படின்னா அந்த நவம்பர் பதினைந்து தேதி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஒரு ஆசிலேஷன் இருக்கும் மைண்ட்ல. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே இப்பயுமே வந்து உங்களுக்கு மனசுல ஓரளவு ஒரு கான்பிடன்ஸ் வரும், ஒரு நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கக்கூடிய காலம் தான் இப்ப இருக்கிற காலமுமே. அதனால விருச்சிகராசி விருச்சிக லக்னக்காரர்கள் புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும்போது அதை கொஞ்சம் கூட யோசிக்காம ஏத்துக்கோங்க. செகண்ட் தாட்டே உங்களுக்கு வேண்டாம். என்ன வாய்ப்புகள் வருதோ அதை அப்படியே ஏத்தி நீங்க ஏத்துண்டு நீங்க உபயோகப்படுத்திக்கிறது மூலமா இதனுடைய பலனை நீங்க இன்னும் அடுத்த மாசம் தான் நீங்க பாப்பீங்க. நவம்பர் பதினைந்து தேதிக்கு மேலதான் இதனுடைய பலன் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க செய்ய வேண்டியது அயராத உழைப்பை போடுவது மட்டுமே. நிறைய டிராவல் இருக்கும் அந்த வாரத்துல, அந்த டிராவல் எல்லாம் எடுத்துக்கோங்க. யோசிச்சிருக்கவே மாட்டீங்க, அந்த இடத்துக்கெல்லாம் நீங்க போய் பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பல புதிய நட்புகள் உண்டாகும். அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு வளமான பாதைக்கு ஒரு அடித்தளமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. அருமையான வாரமாக இருக்கு இந்த வாரம்.